Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது இந்த நெட்டு வச்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது. நம்ம ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி அட்டாச் பண்ணுறது. இது ஆரி ஒர்க்கில் பண்ணுவாங்க. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் வந்து ஆரி ஒர்க்கை எப்படி பண்ணுறேனோ அது மாதிரி இந்த நெட்டுக்கு ஃபேப்ரிக் வச்சு எப்படி நம்ம ஸ்லீவுக்கு அட்டாச் பண்ணி அதில் ஹேண்டால் ஆரி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நார்மல் மிஷின் எம்ப்ராய்டரி மாதிரி தான். ப்ளவுஸோட கலரில் நெட் ஃபேப்ரிக்கும் கஸ்டமர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டே நம்ம ஸ்லீவை நார்மலாக எப்படி நம்ம அட்டாச் பண்ணுவோமோ அது மாதிரி நான் லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் லைனிங்கில் வந்து நான் தைக்க போகிற மாடலோட அந்த ட்ரையாங்குலர் ஷேப்பை வரைஞ்சி கட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தக்கன இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுத்துக்கும் இது ட்ரை பண்ணலாம், ஆனால் கழுத்துக்குன்னு டைம் கிடைக்கல. ஸோ நான் கட் பண்ணலை, அப்படி வைக்கல. இப்போ பாருங்கள், நான் அழகாக கைக்கு வந்து சின்னதாக குட்டியாக ட்ரையாங்குலர் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம நார்மல் மிஷினில் எப்படி நம்ம கை அட்டாச் பண்ணுவோமோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். நார்மலாக நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஹேண்டுக்கு எப்படி கொடுப்போம் அதே மாதிரி தான் நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு அடிச்சுட்டு திரும்ப நம்ம கட்டிங் கொடுத்து மறைச்சி எடுப்போம். அதே மாதிரி தான் நான் இதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ணி இப்படி நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா மறைக்கக்கூடாது. இப்போது இந்த எண்டையும் நீங்கள் அடித்து திருப்பிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த முக்கோண ஷேப்பில் வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் வச்சு அடிக்க வேண்டியது வராது, ஒரே அடியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ அந்த முக்கில் மட்டும் நீங்கள் இது மாதிரி கட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு மறைக்கும்போது அந்த ஷேப்பு கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. நம்ம நெயில் போட்டோ இல்லை ஏதாவது ஒரு திங்ஸ் போட்டு நீங்கள் இது மாதிரி இழுத்தாலே போதும், அழகாக வந்து அந்த ஷேப் கிடச்சிரும். இப்போது நான் நீட்டாக இப்படி எடுத்ததுக்கப்புறமா அமுக்கு தையல் கொடுத்து எடுக்கிறேன். அப்போது அந்த கையோட அழகான ஷேப் கிடச்சிரும் நமக்கு. அந்த ட்ரையாங்குலர் ஷேப் நமக்கு கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்ம நெட் ஃபேப்ரிக் வச்சு அடிக்கும்போது அதோட ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ நீட்டாக நான் அமுக்கு தையல் எடுத்து கொடுக்குறேன். அந்த ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக நிறுத்தி பொறுமையாக நம்ம அடிக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த தையல் தும்பு நமக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் நம்ம அடிச்சிருக்கிறது தெரியும். ஸோ நீட்டாக இருக்கும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ ஓரங்களை நீங்கள் அடித்து எடுத்தால் போதும். அடித்ததுக்கப்புறமா நம்ம நெட் ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ணலாம். ஆரி ஒர்க்கு மட்டும் இல்லை, நம்மளால் என்ன மாடல் வேணும்னாலும் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி யோசிச்சோன்னா கண்டிப்பாக புது மாடலை நமக்கு ஸ்டிச் பண்ண முடியும். மிஷின் ஆப்ரேட் பண்ணால் தெரிஞ்சால் மட்டுமே போதும். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் நெட் ஃபேப்ரிக்கை வச்சு அதே அளவுக்கு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். நான் லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்தேன். ஸோ அதை வச்சு அப்படியே நான் கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக 1 இன்ச்சுக்கு அதிகமாக விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். ஓரங்களை விட்டுட்டு கட் பண்ணும்போது நமக்கு மெயின் கிளாத்தில் வச்சு அடிக்கும்போது கரெக்டான தையல் தும்பு கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு உங்களுக்கு பத்தாது ஒரு வேளை. ஸோ இப்படி நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எல்லா எட்ஜஸ்லையும் கொஞ்சம் இடம் விட்டு அப்படி தான் நமக்கு தெரியும் பாருங்கள். இப்போது நான் எண்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மடிப்பு மடித்து மிஷினில் வச்சு அடித்து எடுக்கிறேன். முடிஞ்ச மட்டுக்கும் சேம் கலரில் த்ரெட் யூஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா நெட் ஃபேப்ரிக்கில் நம்ம அடிக்கும்போது சேம் கலரில் த்ரெட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இருந்தாலும் அதில் ஒர்க் பண்ணுவோம், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஓரங்களை அடித்து எடுக்கிறேன். பாப்பாவுக்கும் ஃபீவர் தான், நீங்களும் பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையுமே இப்போ ஃபீவராக இருக்குது, நிறைய பேருக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வீட்டில் நெட் ஃபேப்ரிக்கை வச்சதுக்கப்புறமா விலகி போகாமல் இருக்கிறதுக்கு குண்டூசி போட்டு அதை லாக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்படி பின் போட்டதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது இடம் சுருங்கி இருந்தாலும் கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கேன். இது மாதிரி நமக்கு ஓனாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம், கழுத்துக்கும் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் கைக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஓரங்களில் கொஞ்சமாக 1 இன்ச்சுக்கு கிளாத் உள்ளாடி நிற்கிது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போது ஒரு வாட்டி கூட நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒர்க் பண்ணலாம். பாருங்கள், இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம், இதுவும் நல்லா தான் இருக்கும். பட் நம்ம அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. ஸோ ஆரி ஒர்க் மாதிரியே நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆரி ஒர்க்கில் இந்த பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி போடுறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ எனக்கு ஸ்டிச் பண்ண தந்தவங்க அவங்களாவே ஆரி லேஸ் வாங்கி தந்தாங்க. எங்கள் ஊரில் ஆரி லேஸ் கிடைக்கிது, நிறைய கடைகளில் கிடைக்கிது. நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க, அதர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரொம்ப ரேட் அதிகம்னு நினைக்கிறேன், 150க்கு மேலே இருக்கும் இது ஒரு மீட்டர். இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு லேயர் ரெண்டு சைஸில் வாங்கி தந்தாங்க எனக்கு. ஆனால் இதுதான் பிடிச்சிருந்து. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அது கழுத்துக்கு நல்லா இருக்கும். ஸோ கைக்கு நான் இதான் எடுத்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஃபஸ்ட்டு வந்து நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டா தேவையில்லாமல் ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேணாம். இப்போது ரெண்டு கையும் இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்தாச்சு. மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆரி லேஸுக்கு சைடில் இருக்க கிளாத்தை ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணும்போது பார்த்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இது ஃபுல்லாகவே அந்த நரம்புன்னு சொல்கிற பிளாஸ்டிக் த்ரெட்டில் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக கட் பண்ணலைன்னா ஒரு த்ரெட்டு கட் ஆனாலுமே ஃபுல்லாக அது த்ரெட்டு வந்து விலகிரும், பீட்ஸ் வந்து உதிர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். ஆரி ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு இந்த பேசிக் இது தெரியும். ஸோ நான் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம கம் போட்டு தான் ஒட்ட போகிறோம். என்னோட B7000 magic glue தான். உண்மையிலே மேஜிக் தாங்க. ஸ்டிச் பண்ணாட்டியும் கூட ஒட்டுது நல்லா. இப்போ இது வந்து 85 ருபீஸுக்கு நான் ஒரு 1 இயருக்கு 6 மந்த்துக்கு மேலே தான் யூஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்.
பட் உண்மை தான், கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. ஆனால் நான் 50 ரூபாய்க்கு வாங்கினேன் பார்த்தீங்களா, இடையில நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு 2 வீக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன், சீக்கிரமாகவே தீந்துருச்சு. ஸோ வாங்குறப்போ கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க. 85 ருபீஸுக்கு வாங்கினது ஆல்மோஸ்ட் தீந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து ஒட்டுறேன். இப்போது க்ளூ அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒட்டலாம், நீட்டாக ஒட்டிடும். ஆனால் க்ளூ வந்து கொஞ்சம் வீதிக்கு போடணும். 1 இன்ச்சுக்கு ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லைன் மாதிரி ஒட்டாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லேஸ் வந்து 1 இன்ச்சு வீதிக்கு இருக்குது. ஸோ இது நம்ம கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஒட்டணும், இல்லைன்னா கொஞ்சம் இடம் இலகிட்டு நிற்கும். பாருங்கள், இப்போ நெட் ஃபேப்ரிக்கில் ஒட்டுறது அப்படியே வெளியே தெரியுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அதை திருப்பி போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்ம அடியில் இருக்க துணியிலையும் ஒட்டிடும். நான் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் போட்டிருக்கேன், அதுலேயும் ஒட்டிடும். ஸோ கம் அப்ளை பண்ணதும் ஸ்லீவை இது மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது காஞ்சதுக்கப்புறம் நம்ம திரும்ப எடுக்கலாம். இப்போது கட் பண்ணது நான் வீடியோ எடுக்கல. கரெக்டாக நம்ம அந்த வளைவுகளெல்லாம் சைடு போர்ஷன் பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுங்க. ரொம்ப வீதியாக இருக்கனால கொஞ்சம் ரிஸ்க் இந்த மாதிரி உள்ள நம்ம லேஸ் வாங்கினோன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதிகமாக 1 லேயர் கம் போடணும். கம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒட்டலாம். பார்த்து பொறுமையாக ஒட்டிக்கோங்க, ஏன்னா ஒரு வாட்டி ஒட்டினா திரும்ப ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதை ஒட்டியாச்சு. இப்போது அடுத்த ஸ்லீவுக்கும் நம்ம கரெக்டாக எடுத்து கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக நமக்கு ஒட்ட முடியும். பட் நீங்கள் கட் பண்ணுறப்போ கொஞ்சம் கூட அதிகமாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பீட்ஸ் வந்து உதிர்ந்துடும். நீங்கள் கட் பண்ணுறப்பலே கொஞ்சம் எல்லாம் தொலைஞ்சு போகும். இப்போ நான் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஷேப்புக்கு கொஞ்சம் பீட்ஸை வந்து உதிர்த்து எடுப்பேன், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒட்டலாம். இப்போது ஸ்லீவ் அழகாக நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. இனி கழுத்துக்குள்ளது பார்த்தா போதும். கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி லேஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன்னா கழுத்துக்கு இந்த அளவுக்கு வீதியாக இருந்தால் ஸ்டிச் பண்ணுறது கஷ்டம், வளைவுகள் ஒன்றும் ஒழுங்காக வராது. தென் பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டிசைனில் வேறு இருக்குது. அப்போ அதில் இருக்க நெட் ஃபேப்ரிக் வந்து அழகாக அப்படியே விசிபிளாக தெரியுது, வெளியே தெரியும் பார்த்தீங்களா. ஸோ நான் இடையில வந்து வளைவுகளுக்கு வேண்டி இடையில அந்த ஃப்ளாருக்கு கிட்ட நான் கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். அதுவும் அதில் இருக்க த்ரெட்டில் படாமல் கட் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். ஸோ பொறுமையாக நான் கட் பண்ணி எடுத்தேன். ஃபஸ்ட்டு லாக் பண்ணுறது நம்ம ஸ்டார்டிங் பாயிண்டில் கண்டிப்பாக அதிகமாக இடத்துல லாக் பண்ணணும். அப்போ தான் வந்து பீட்ஸ் வந்து உதிராமல் இருக்கும். அதே டைமு ஆரி லேஸும் வந்து இழகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா ஒட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்லீவுக்கு மட்டும் நம்ம ஒட்டலாம். இது வந்து இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் முடிக்கிறப்ப 12 o'clock ஆகிட்டு. இது வந்து எங்கள் ஊரில் ஓணம் ஃபங்க்ஷனுக்காக காலேஜில் போடுறதுக்கு ஒரு எங்கள் வீட்டு பக்கம் என்னோடய சிஸ்டரோட பொண்ணுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது காலேஜில் வேர் பண்ணுறதுக்கு யூனிஃபார்ம் சாரீ. என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுல இருந்து எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எனக்கு ஃபுல்லாகவே கற்றுக் கொடுத்தது எல்லாமே அவங்க தான். இப்போ காலேஜ் படிச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ கஷ்டம் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். 1 ஓ கிளாக்கு கிட்ட ஆகிட்டு நான் ஃபைனல் முடிக்கும்போது இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு லேயருக்கு இடையிலையும் இது மாதிரி நீடில் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். நான் முடிச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஒர்க்கு. ஒரு ஒர்க்கு நம்ம பண்ணும்போது ரொம்ப மன திருப்தியாக நம்ம பண்ணினோன்னா அதில் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தென் அவ கையில் நான் கொடுத்தப்போ அவளோட ஹாப்பினஸ் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு, நைட்டு தூங்காமல் இருந்ததுனால நமக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். இருந்தாலும் அவங்களோட ஹாப்பினஸ் பார்க்கும்போது ஓகே அப்படின்னு தோணுச்சு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நான் எல்லாம் ஒர்க் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணுறது கூட நான் காலம்பர தான் ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா இந்த கம் ஃபுல்லாக காயணும், அதனால் விடிய காலம்பர எழும்பி நான் ஸ்டிச் பண்ணேன். ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணது அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஆரி ஒர்க்கானு தான் கேட்பாங்க. ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காகட்டும் உங்கள் கஸ்டமருக்காகட்டும் சொல்லிட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்களாலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும். பாருங்கள், இதே மாதிரி தான் ஹிப் பெல்ட்டு கூட ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் வந்த ஆரி லேஸை வச்சு ஹிப் பெல்ட்டு ஸ்டிச் பண்ணேன். ஃபைனலி ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கப்புறமா ஃபோட்டோ சென்ட் பண்ணி தந்தாங்க. பாருங்கள், அழகான ப்ளவுஸ் நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கடே. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணவங்க இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.